Hi friends, இன்னைக்கு வீடியோவில் பார்த்தீங்கன்னா இந்தியா வர்சஸ் இங்கிலாந்தோட ஃபர்ஸ்ட் T20 match இன்னைக்கு நடக்க போகுது. இதை பற்றி நான் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோ போகலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனல் எல்லாரும் மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க. இந்தியாவும் இங்கிலாந்தும் பார்த்தீங்கன்னா இந்த சீரீஸ்ல 5 T20 match விளையாட போறாங்க. 3 ODI match நடக்க போகுது. இன்னைக்கு பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் T20 match நடக்குது. ஈடன் கார்டன் ஸ்டேடியத்தில் தான் நடக்குது. இந்தியாவோட கேப்டனா பார்த்தீங்கன்னா சூரியகுமார் யாதவ் தான் இருக்காரு. அனதர் சைடு இங்கிலாந்து சைடு பார்த்தீங்கன்னா ஜாஸ் பட்லர் தான் கேப்டனா இருக்காரு. ரெண்டு டீமும் பார்த்தீங்கன்னா ஓரளவுக்கு ஈக்குவலாக தான் இருக்காங்க பேட்டிங் அண்ட் பவுலிங்ல. இந்த மேட்சை சுபம் டூபே எடுத்திருக்கலாம், ஆனால் பார்த்தீங்கன்னா எடுக்கவே இல்லை. ஹெட் டு ஹெட்ல இந்த ரெண்டு டீமும் இது வரைக்கும் T20 சீரீஸ்ல 24 மேட்சஸ் ப்ளே பண்ணியிருக்காங்க. இந்த 24 மேட்சஸ்ல இந்தியா 13 மேட்ச் வின் பண்ணிருக்காங்க. இங்கிலாந்து பார்த்தீங்கன்னா 11 மேட்ச் தான் வின் பண்ணிருக்காங்க. இந்த மேட்சுக்கான நம்மளோட பிளேயிங் ப்ரெடிக்ஷன் லெவன்ஸை பார்த்துடலாம். ஃபர்ஸ்ட் இங்கிலாந்து டீமை பார்க்கலாம். பென் டக்கெட், பில் சால்ட் விக்கெட் கீப்பராக இருக்காரு. ஜோஸ் பட்லர் தான் captain. Harry Brook, Liam Livingstone, Jacob Bethell, Jamie Overton, Kitson, Jofra Archer, Adil Rashid, Mark Wood இந்த பிளேயர்ஸ்லாம் இருக்காங்க. இப்போ இந்தியன் டீமோட ஸ்குவாடா பார்த்தரலாம். அபிஷேக் சர்மா, சஞ்சு சாம்சன், சூரியகுமார் யாதவ், திலக் வர்மா, ரிங்கு சிங், ஹார்திக் பாண்டியா, அக்ஷர் பட்டேல், ஹர்ஷித் ராணா, ஹர்ஷதீப், வருண் சக்கரவர்த்தி, முகமது ஷமி இந்த பிளேயர்ஸ்லாம் இருக்காங்க. இந்த மேட்ச்ல யார் வின் பண்ணுவாங்கன்னு சொல்லிட்டு கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க. மேலும் இது போன்ற கிரிக்கெட் அப்டேட் மறக்காம நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஃப்ரெண்ட்ஸ்க்காக ஷேர் பண்ணுங்க. நெக்ஸ்ட் சந்திப்போம். Bye bye.